கல்வித்துறையில் மாபெரும் சாதனை செய்த திரு ஹபீப் ரஹ்மானுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. மருத்துவ கல்வித்துறையில் அவரது சாதனைகள் மற்றும் வழிகாட்டுதலுக்கு மாணவர்களின் சார்பாக நன்றி வெளிக்காட்டும் வகையில் இந்த பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கத்தாரில் உள்ள ராடிசன் ப்ளூ ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் திரு ஹபீப் ரஹ்மானின் கல்வி சேவையை பாராட்டி அவரை கௌரவப்படுத்தினர். திரு ஹபீப் ரஹ்மான் அவர்கள் கடந்த ஆறு ஆண்டுகளில் முன்னூற்று இருபத்து மூன்று மாணவர்களை கல்வி பயணத்தில் வெற்றியடையச் செய்துள்ளார். இந்த ஆண்டு மட்டும் எண்பது மாணவர்கள் முக்கியமான ஐம்பது கல்லூரிகளுக்கு அனுமதி பெற்றுள்ளனர். நிகழ்வில் டிபிஎஸ் எம்ஐஎஸ் பள்ளி தலைவர் திரு யாசிர் நைனார் மற்றும் கத்தார் தமிழ்ச்சங்கம் தலைவர் திரு பாபுராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு திரு ஹபீப் ரஹ்மானின் திறமை மற்றும் அர்ப்பணிப்பை புகழ்ந்தனர். திரு ஹபீப் ரஹ்மான் மாணவர்களுக்கான வழிகாட்டியாக இந்தியா, கத்தார், யுஏஇ, குவைத் மற்றும் பல நாடுகளில் உள்ள முக்கிய மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர்களை சேர்த்துள்ளார். ஜிப்மர் போன்ற புகழ்பெற்ற கல்லூரிகளுக்கு பல மாணவர்கள் அவருடைய வழிகாட்டுதலால் சேர்ந்து வருகின்றனர். நிகழ்வு முடிவில் பெற்றோரும் மாணவர்களும் அவரின் சேவைக்கு நன்றி கூறி உருக்கமான வார்த்தைகளை பகிர்ந்தனர். மாணவர்களுக்கு அவர் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் என பலர் தெரிவித்தனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் ழா ஊடகத்துடன். ழா ஊடகத்திற்காக ஷாமிலி முத்துக்குமார். நன்றி.